ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி ஏழு நம்முடைய இந்திய நாட்டின் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய amithsha ஒரு மிக முக்கியமான அறிக்கையை வெளியிடுகிறார். அதுல அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, C A A என்று சொல்லக்கூடிய இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் விரைவில் நாங்கள் அமல்படுத்துவோம் என்று சொன்னார். அவர் பலமுறை இந்த மாதிரி சொல்லியிருக்கிறார், பல தேர்தல்கள்ல இதை சொல்லியிருக்கிறார். இப்ப மேற்கு வங்கத்திலெல்லாம் போகும்போது C A A என்று சொல்லக்கூடிய
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
Mister Perfect Extra Gold திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. ஹலாலான இயற்கை வயாகரா. மாநிலம் மற்றும் மாவட்டம் வாரியாக டீலர்களும் தேவைப்படுகிறார்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி ஏழு நம்முடைய இந்திய நாட்டின் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய amithsha ஒரு மிக முக்கியமான அறிக்கையை வெளியிடுகிறார். அதில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, C A A என்று சொல்லக்கூடிய இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் விரைவில் நாங்கள் அமல்படுத்துவோம் என்று சொன்னார். அவர் பலமுறை இந்த மாதிரி சொல்லியிருக்கிறார், பல தேர்தல்கள்ல இதை சொல்லியிருக்கிறார். இப்ப மேற்கு வங்கத்திலெல்லாம் போகும்போது C A A என்று சொல்லக்கூடிய இந்த சட்டத்தை நாங்கள் விரைவில் அமல்படுத்துவோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆனால் கடந்த டிசம்பரில் அவர் சொன்ன அந்த வார்த்தை இப்போது நடக்கப் போகிறது. C A A என்று சொல்லக்கூடிய இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் அமலுக்கு வரப்போகிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த இது தொடர்பான விஷயங்கள் உச்ச நீதிமன்றத்திடம் இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தினுடைய மதிப்புக்குரிய நீதிபதி இதை எப்படி நீங்கள் அமல்படுத்த போகிறீர்கள், அதற்கான வரையறைகள் என்ன என்ற கேள்வி பல வருடங்களுக்கு முன்பாகவே கேட்டிருந்தார்கள். இப்போது அதற்கு ஒரு விதி விதிமுறைகள் எல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் அது அமல்படுத்தப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு டிசம்பர் மாதத்தில் தான் பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் போதுதான் C A A என்று சொல்லக்கூடிய இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் இந்தியாவில் கொண்டு வரப்போவதாக தற்போதைய பாஜக ஆட்சி அறிவித்தது என்பது தெரியும். அதைத் தொடர்ந்து ஏராளமான போராட்டங்கள் இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் வெடித்தது. கடைசியில் நீங்கள் பார்த்தீர்களானால் அந்த போராட்டத்திற்கு முன்னால் modi யினுடைய ஆட்சி மண்டியிட்டதை நாம் பார்த்தோம். பிறகு கொரோனா என்று சொல்லக்கூடிய கொரோனா பரவல் அதிகரித்த வேளையில் அந்த போராட்டங்கள் தற்காலிகமாக வாபஸ் பெறப்பட்டது என்பதையும் நமக்கு தெரியும். இப்போது என்ன அப்படின்னா, இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின்படி முஸ்லிம் சிறுபான்மை சமூகத்தினரை தவிர்த்து இந்தியாவில் குடியேறிய மற்ற மதத்தை சார்ந்த எல்லோருக்கும் குடியுரிமை வழங்கப்படும் என்பதுதான் இந்த சட்டத்தினுடைய சாராம்சம். குறிப்பாக நீங்க இதை போய் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பர் முப்பத்தொன்றுக்கு பிறகு இந்தியாவில் குடியேறியவர்கள் யார் யார், அவர்கள் தங்களுடைய தரவுகளை ஆன்லைன் வழியாக சமர்ப்பிக்க வேண்டும் என்பதுதான். இதற்கு ஆதாரம் ஒன்றும் இதுவரை கேட்கல. நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருந்தேன் ஆதார் கேட்பாங்க, இது கேட்பாங்க, அது கேட்பாங்க, ஏதாவது ஒரு அடையாள அட்டை கேட்பாங்க. ஆனா அதெல்லாம் கேட்கல. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு நாங்கள் குடியேறி இருக்கிறோம் என்றால் அவர்களெல்லாம் ஆன்லைன் வழியாக தங்களுடைய தகவல்களை தெரிவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தற்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. இதனுடைய அடிப்படையில நீங்க இதுல ஈடுபட்டிருக்கக்கூடிய ஊழியர்களிடம் நாம் விசாரித்த போது இது எப்போது அமல் வரும் என்று கேட்டோம். அதற்கு அந்த ஊழியர்கள் சொன்ன பதில், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னரே இந்த சம்பவம் அமலுக்கு வந்துவிடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது நாம் மீண்டும் சொல்கிறோம், இந்தியா ஒரு மிகப்பெரிய போராட்டக்களம், C A A என்கிற இந்த, இந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்காக மிகப்பெரிய போராட்டக்களமாக இந்தியா மாறியது என்பதை நாம் கண்கூடாக பார்த்தோம். நம்முடைய கேள்வி, அந்த போராட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு வீணாக போகிறதா என்பதுதான். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா என்கிற ஒரு விஷயத்தை தங்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலின் வாக்கு வங்கிக்காக அதை பயன்படுத்துவது கண்கூடாக தெரிகிறது. கூடுதலாக இந்த C A A என்று சொல்லக்கூடிய விஷயமும், குறிப்பாக நீங்கள் பார்த்தீர்களானால் சீக்கியர்கள், பார்சிகள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என்று இவர்களுக்கெல்லாம் குடியுரிமை வழங்கப்படும், முஸ்லிம்களை தவிர்த்து என்கிற இந்த விஷயம் மிகப்பெரிய அளவில் ஹைலைட்டாக மக்களிடம் கொண்டு சேர்க்கப்படுவதற்கு பின்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பாஜகவுடைய வெற்றி இது போன்ற விஷயங்களை மையப்படுத்தி குறிவைக்கப்படுகிறதா என்பதுதான் முக்கியமான செய்தி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.